Hello guys, good morning. Again நான் தான் நான் உங்கள் Mohammed. Welcome to A M M trading F F A. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இதே ஆதரவு எப்பவும் கொடுப்பேன்னு நம்புகிறேன். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டீங்க. நான் இனி வர்ற வீடியோ எல்லாத்தையும் வந்து நம்ம யூடியூப்பில், ஐ மீன் லேப்டாப் இல்லை சிஸ்டம் மூலயமா வந்து பதிவிறக்கம் பண்ணலாம் அப்படிங்கிறத ஐடியா பண்ணியிருக்கேன். அப்லோடு பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத ஐடியாவும் பண்ணியிருக்கேன். அதாவது இப்போ அந்த மொபைலில் பார்க்கறனால சில பேர்த்துக்கு வந்து அந்த Levels சரியாக தெரிய மாட்டேது அப்படிங்கிற மாதிரி எனக்காக ஃபீல் ஆகுது. அதனாலே ஒரு வேளை யாரும் பார்க்க மாட்டீங்களோ என்னமோ. எனிஹவ், நீ வர்ற காலத்தில் வந்து நான் வீடியோ வந்து யூடியூப்லேயோ ஐ மீன் லேப்டாப் மூலியமாக இல்லை சிஸ்டம் மூலியமாவது அப்லோட் செய்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். கண்டிப்பாக அதுவும் நடக்கும். அதுக்கு மாதிரி வாய்ஸ் ரெக்கார்டிங்ஸ், இந்த வாய்ஸு இது எல்லாத்துக்கும் ஒரு மைக் எல்லாத்தையும் வாங்கலாம் அப்படிங்கிற பிளானிங்கும் இருக்குது. ஸோ கூடிய வந்து நம்ம சேனலை வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணுவோம். டெலிகாஸ்ட் பண்ணும்போது மக்களுக்கு பு புரிகிற மாதிரி தெளிவாக பேசியும் பொறுமையாக வந்து விளக்கம் கொடுத்தும் வீடியோ அப்லோடு செய்யலாம்னு நினச்சிருக்கேன். நம்ம அனுப்ப கடவுள் புண்ணியத்தில் எல்லாம் நல்லபடியாக நடக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். எனிஹோ, நம்ம எப்போவுமே வந்து குளோபலாக ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வீடியோக்குள்ளே போவோம் இல்லையா? ஸோ அதே ரேஞ்சில் first of all Nasdaq Nasdaq சொல்லியிருந்தோம் நம்ம ஆல்ரெடி. சாரி கைஸ், நாஸ்டாக் பற்றி சொல்லியிருந்தோம். இந்த சேனலுக்கு மேலே பிரேக் கொடுத்துருக்காங்க. அந்த டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு மேலே அவன் ட்ராவல் கொடுக்கணும். அதே மாதிரி டுவெண்ட்டி தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டிக்கு மேலே ட்ராவல் கொடுத்துட்டு அங்கேருந்து மறுபடியும் ஒரு ரீடெஸ்ட் எடுப்பாங்க. அப்படி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு நல்ல ஒரு ரேலி கிடைக்கும் நாஸ்டாக்குக்கு அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணியிருந்தோம். நம்ம வீடியோ தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு தெரியும் நம்ம ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறோம் அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம அடிக்கடி வந்து நாஸ்டாக்கை பா நான் குளோபலை பார்த்துட்டு தான் நம்ம மார்க்கெட்டுக்குள்ளே போவோம். ஸோ அந்த வகையில் முந்தா நேற்று, அதாவது ஃப்ரைடே, நல்ல ஒரு எஃபெக்ட்டு. ஒரு த்ரீ டூ டூ ஃபிஃப்டி வரைக்கும் ட்ராவல் பண்ணவங்க, ஒரு டூ ஹண்ட்ரட் வரைக்கும் ட்ராவல் பண்ணவங்க அங்கேயே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. மறுபடியும் இன்றைக்கி மண்டே இல்லையா, ஃப்ரெஷ்ஷாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க மார்க்கெட்டு. ஓப்பன் பண்ணி அந்த ரீடெஸ்ட் எடுக்கிறதுக்காக மீண்டும் வந்து ஒரு சின்ன செல்லிங்கில் போயிட்டுருக்காங்க. இது உடனே பாதிச்சிருமா அப்படின்னா கண்டிப்பாக பாதிக்காது. அது எது வரைக்கும் அப்படின்னா first of all ninety eight seventy five, அதுக்கப்புறம் சிக்ஸ் செவன்ட்டி ஃபைவ். இந்த சேனலுக்குள்ளே வராத வரைக்கும் நாஸ்டாக் வந்து கண்டிப்பாக முறையில் மேல் நோக்கி தான் இருக்கும். அதில் எந்த மாற்றமும்.